ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ராசி பலன். இந்த 2025 எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த 2025 ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக 4 கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ராசி பலன். ஆண்டு ராசி பலன் அப்படின்னாலே எல்லாருக்குமே அந்த ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த வருட பலன். அதுக்கு முன்னாடி அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப் சேனல்லையும் சரி, உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள், உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம்.
நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாகவே 4 கிரகங்களோட சுழற்சிகள், பயிற்சிகள், வருடாந்திர rasipalan அதான் கணிக்கிறது. என்னென்னா, அந்த சுபகிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், அடுத்தபடியாக ராகு கேது பகவான், இவாளோட சுழற்சிகள் பயிற்சிகள் தான். இந்த ஆண்டு குரு பகவான் தான் நிறைய மாற்றங்களை கொடுக்க போகிறார். அவரும் மாறிக்கிறார், மற்றவங்களுக்கும் மாற்றங்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஆதிபத்தியம். தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பஞ்சமாதிபதி. இந்த குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்தில் இருக்கார். 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துலலாம் தான் ரொம்ப விசேஷமான வக்கரகதியில் இருக்கார். கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் டென்ஷன், கூட்டாளிகள் கொஞ்சம் பிரச்சனை, தொழில் வியாபாரத்தில் நண்பர்கள் கொஞ்சம் அப்படி இப்படி நடந்துக்கிறாங்க, உறவினர்கள் கூட கொஞ்சம் பாராமுகமாக இருக்காங்க, சில குழப்பங்கள் இருந்தாலும் மீட் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. குருவோட பார்வை பலத்தால் என்னென்னா உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார், உங்கள் ஜென்மஸ்தானத்தை பார்க்குறார், உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். ஓரளவுக்கு முயற்சிகள். ஜென்மராசியில் குரு பகவான் பார்த்தாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க, உங்கள் வேலைகளை நீங்கள் அருமையாக செய்வீங்க, உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி. அந்த வகையில் 4/2/2025 முதல் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ரொம்ப விசேஷமான, ஏன்னா எப்போவுமே வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சு வெளியில் வரும்போது ஒரு சுப பலத்தோடு வருவார் எந்த கிரகமும். அப்போ பயங்கர பலத்தோடு வரும்போது களத்திரஸ்தானம் உங்களுக்கு புனிதமாகுது. ரொம்ப அற்புதமான 7ஆம் இடத்துல இருந்துட்டு எல்லா வேலைகளையும் செய்யப்படுறார். திருமண யோகம் கூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு உயர்வுகள், சந்தோஷம் சந்தோஷம், சுபகாரிய பேச்சுக்கள் எல்லாமே அற்புதமாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக 14/5/2025 முதல் இந்த குரு பகவான் அஷ்டம ராசிக்கு வர்றார். 8ஆம் இடம் அப்படின்னாலே 8ஆம் இடம் வந்து வீண் பழி, அவமானங்கள், எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத நஷ்டம், இந்த மாதிரிலாம் நடக்கும். அப்போ 8ஆம் இடத்துக்கு வரும்போது எல்லா விஷயத்திலும் கேர் எடுத்து கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அப்போ தான் மருத்துவ செலவுகள் வராது. சரியா? அதுமாரி சில பேருக்கு சுபகாரிய பேச்சுக்கள், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்கும், பார்த்து வாங்கணும். எதிர்பாராத தன லாபமும் கிடைக்கலாம்.
ஆனால் அஷ்டமராசி அப்படின்னாலே நீங்கள் எடுக்கிற ஸ்டெப்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அந்த வகையில் குருவோட பார்வைன்னு பார்த்திங்கன்னா பலம்தான். ஏன்னா உங்களோட 12ஆம் இடமாக அயனசயன போகஸ்தானத்தை பார்க்குற செலவுகள், அதே சமயம் 2ஆம் இடத்தை பார்க்குற ஒரு வருமானம், இந்த செலவுகளை ஈடுபடுத்தக்கூடிய ஒரு வருமானம். அடுத்தபடியாக சுகஸ்தானம், 4ஆம் இடம் சொத்து சேர்க்கை. 18/10/2025 முதல் இந்த புத பகவான் அதிசாரமாக உங்களது பாக்கியஸ்தானத்துக்கு வந்து உச்சம் அடைகிறார். 9ஆம் இடத்துல உச்சம். ஸோ பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அதிசாரமாக வந்து கொடுக்க போகிறார். கொஞ்ச காலம் அப்படின்னாலும் அந்த கொஞ்ச காலம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்களே ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாம் ஒருத்தன் காட்டுக்குள்ளே மாட்டின்டானா, அங்கே இங்கேன்னு அலைஞ்சு புலி துரத்துறதான், சிங்கம் துரத்துறதான், எல்லாம் துரத்தி ஒரு பள்ளத்துக்குள்ளே விழுந்துடுறான். ஐயோ விழுந்துட போகிறோமேன்னு பார்த்து ஒரு கயிறை பிடிச்சிக்கிறான். அந்த கயிறு பார்த்திங்கன்னாக்க எலிகள்லாம் கடிச்சிக்கிட்டு இருக்குது அந்த செடி கொடியை, அதை பிடிச்சின்னு இருக்கான். கீழே பார்த்தா பெரிய மலைப்பாம்பு. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில அவன் இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு மேலேருந்து ஒரு சொட்டு தேன் விழருது. அவனுக்கு எதிர்பாராமல் அந்த நாக்கில் விழருது. அந்த சுவையை அனுபவிக்கிறான் பாருங்க, சந்தோஷம். ஒரு செகண்ட் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் அந்த சுகம் கிடைக்கிறது பாருங்க. இப்படி தான் நீங்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு நடுவில் எவ்வளோ வருஷங்களை தள்ளிட்டீங்க. அது எப்படின்னு எனக்கே தெரியல. ஏன்னா நீங்கள் ரொம்ப அற்புதமாக தள்ளிட்டீங்க. ஒவ்வொரு வருஷத்தையும் அப்படியே நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாகவே எடுத்துக்கிட்டு போயிட்டீங்க. குறைஞ்சது 12 வருஷங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு கஷ்டங்கள், ஏதோ குழப்பங்கள் அப்படியே போயிட்டுருக்கீங்க. அது பெரிய, உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப உங்களை ரொம்ப மதிக்கணும் போல் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதான் பெரிய விஷயம். ஏன்னா உங்களோட ராசிநாதன் செவ்வாய், அந்த தைரியம், எதையும் தாங்கும் இதயம்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. அந்த வகையில் இந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்க போகிறார். பார்வையும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அற்புதம். ஏன்னா உச்சமடைந்த குரு பகவான் உங்களை ஜென்மராசியை பார்க்குறார், சகாயஸ்தானத்தை பார்க்குறார், பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ? அக்டோபருக்கு மேலே அற்புதம். அடுத்தபடியாக 18/11/2025 முதல் வக்கரகதி அடைகிறார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த விஷயத்துலலாம். என்னென்னா பாக்கியங்களை அனுபவிக்க முடியாத ஒரு தடை தாமதங்கள்லாம் வரலாம். என்ன வேலையில் கொஞ்சம் பலு இருக்கும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயும் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 21/12/2025 முதல் இந்த குரு பகவான் அஷ்டமராசிக்கு அப்படியே வக்கரகதியிலே அஷ்டமராசிக்கு வந்துடுறார். 8ஆம் இடம். இன்னுமே எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஆனாலும் குருவோட பார்வை உங்களுக்கு பலமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். சரியா? ஏன்னா விரயஸ்தானத்தை பார்க்குறார், செலவுகள் இருந்தாலும் அதை ஈடுகடுத்தக்கூடிய ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஒரு பார்வை, அடுத்தபடியாக சுகஸ்தானம். ஸோ சுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும், கவனம். சரியா? அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, சுகாதிபதி. முயற்சிகளின் பேரில் சுகங்களை கொடுக்கக்கூடியவர் அவர். ரெண்டு ஆதிபத்தியம், அடுத்தடுத்த ஆதிபத்தியம் வரக்கூடியது சனீஸ்வர பகவான்.
மற்ற எல்லாருக்கும் தள்ளி தள்ளி தான் வரும் இந்த சனீஸ்வர பகவான். ஏன்னா ஆயுள்காரகன், தர்மக்காரகன், நீதிக்காரகன், கர்மக்காரகன். அடுத்தடுத்த ராசி அப்படி வர்றது இந்த சனீஸ்வர பகவான் மட்டும்தான். அந்த வகையில் இந்த சகாயாதிபதியும் சுகாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டமமாக இருக்கார். அர்த்தாஷ்டமமாக இருக்காருங்கும்போது நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு, மற்றபடி சுகங்கள் சேரும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் எல்லாமே நல்லாயிருக்கும். சின்ன சின்ன குழப்பங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளித்து அப்படியே போயிட்டுருப்பீங்க. 29/3/2025 முதல் இந்த சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றார். வாக்கிய பஞ்சாங்கப்படி sani peyarchi கிடையாது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கப்படி பஞ்சமஸ்தானத்துக்கு வந்தோடனே உங்களோட பூர்வ புண்ணியஸ்தானம் விருத்தி அடையும். 3 நாளுக்குடைய அதிபதி 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு போன ஜென்மத்தில் என்னென்ன நன்மைகள் செய்தீர்களோ அது இரட்டிப்பாக இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக விஷயங்கள் ஈடுபாடு, குலதெய்வத்துக்கு வேலை செய்வீங்க, அவங்களுக்கு உண்டான ஒரு வழிபாடு, இந்த மாதிரிலாம் பண்ண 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 உங்களுக்கு பெரிய ஒரு ஆன்மீக தேடல்கள் பூர்த்தியடையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இருள் கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான். இந்த ராகு பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஓரளவிற்கு ஒரு நன்மைகளை கொடுத்து கொண்டிருந்தார் என்றாலும் குழப்பங்களையும் கொடுத்து கொண்டிருந்தார். அதுதான் உண்மை. ஆன்மீக பயணங்கள் இருந்தாலும் சில நேரங்களில் ஒரு வித மனதில் ஒரு வித சலிப்பு, அசதி இது மாதிரி இருந்திருக்கு. நேரங்காலம் தெரியாமல் முழிச்சிருப்பீங்க, நேரங்காலம் தெரியாமல் தூங்குவீங்க. இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. கேது பகவான் உங்களுக்கு அருமையாக லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார், ஒரு தைரியத்தை கொடுத்தார் எல்லா விஷயத்திலும். ஏன்னா கேது பகவான் ஞானக்காரகன், லாபத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். லாபம் அப்படின்னாலே ஒரு வேலைகளை எடுக்கும்போது அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். அந்த வகையில் இந்த ராகு பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா 18/5/2025 உங்களது சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்கும் கேது பகவான் ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்திலும் அமரப்போகிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் அப்படிங்கும்போது இந்த 10ஆம் இடத்தில் ஒரு பாவியாவது இருந்தால் வெற்றி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த வகையில் கேது பகவான் இருக்கிறது ஞானத்தின் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஞானம் அப்படின்னா இந்த வேலையை இப்படித்தான் செய்யணும்னு நீங்கள் திட்டம் போடுவீங்க. 2 + 3 = 5 அப்படிங்கிறத யோசித்து போடுவீங்க, கரெக்டாக அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு நிதானமாக ஒரு யோசித்து ஒரு வேலைகளை செய்வீங்க, வெற்றி கிடைக்கும். ஏன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம், சுகத்தை இந்த பிரம்மாண்டமான ராகு கொடுக்க போகிறார். எந்த இடத்துல? கும்ப ராசியிலேருந்து. இந்த கும்பராசி சனீஸ்வர பகவானோட இடம். அது சனீஸ்வர பகவான் இந்த ராகு பகவானுக்கு நட்பு தான். அதனால் உங்களுக்கு சில நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள், உங்களது உத்தியோகத்தில் இடமாற்றம், பதவி மாற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும்.
பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், அண்ணாமலையார், திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வேண்டிக்கோங்க, சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள்லாம் இந்த 2024ஓடு போயிடும். 2025லேருந்து ஒரு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருந்த கவலைகள்லாம் குறையும், வேதனைகள்லாம் மறையும். ஆக அண்ணாமலையாரை நீங்கள் வழிபாடு பண்ண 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 அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு. இப்போ ரொம்ப நேரமாக எதிர்பார்த்திருந்த அந்த நட்சத்திர பலன் இப்போ நாங்கள் சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, இந்த விருச்சிகம் அப்படின்னாலே விசாகம் 4ஆம் பாதம் ஒன்றே ஒன்று தான். அடுத்தபடியாக 2 உடைபடாத நட்சத்திரங்கள் அனுஷம், கேட்டை. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த இதில் கேட்கல, இருந்தாலும் நான் சொல்வதில் கடமைப்பட்டுள்ளேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா விசாகம் 4ஆம் பாதம் மட்டும்தான், 1 2 3 ஆகிய பாதங்கள் துலாம் ராசியில் போயிடும். அது முக்கால்வாசி பேர் அங்கே போயிடுவாங்க. அதனால் இது கொஞ்சம் வரும். அப்போ அவங்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு, வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க, அற்புதமான. ஏன்னா உங்கள் ராசிநாதனும் செவ்வாய் தான். அதனால் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் நிறைந்த ஆண்டாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அடுத்தபடியாக அனுஷம். அனுஷம்னாலே ரொம்ப விசேஷம். அனுஷம் அப்படின்னாலே விசேஷம். ஏன்னா உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுக்தி பார்த்திங்கனாக்க சனி தசை தான் ஆரம்பம். சனி தசை அப்படிங்கும்போதே சனி பகவான் யாருக்கெல்லாம் வராங்களோ ஒரு பாடத்தை கொடுத்துட்டு தான் நல்லது பண்ணுவார். அந்த வகையில் நீங்கள் ஆரம்பத்திலேயே அனுபவிச்சிருவீங்க. எல்லா கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் அனுபவித்து சுகங்களுக்கு வந்திருப்பீங்க. அந்த வகையில் இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க டாக்டர் கே ராமசாமி பவானி ஈரோடைச் சேர்ந்தவர், நிரஞ்சனா சென்னையைச் சேர்ந்தவர், கே உதயகுமார் ஊர் கொடுக்கல, கோவிந்தராஜன் நாச்சியார் கோவில், மகேஸ்வரி ஊட்டி, ரா சுவாமிநாதன் தஞ்சாவூர். இவங்க எல்லாருமே வந்து அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தடவை காஞ்சிபுரம் போயிட்டு வாங்க. காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணிவிட்டு மகா பெரியவரை சன்னிதானத்தில் பார்த்துட்டு வாங்க. அதிஷ்டானம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போயிட்டு வாங்க ஒரு தடவை. முடியாத பட்சத்தில், சில பேருக்கு முடியாது, அதெல்லாம் வந்து நம்ம அதையும் எடுத்துக்கணும், கேர் எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாராலையும் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னா அது ரொம்ப டஃப்பு, கரெக்டாக? அப்படி இருக்கும்போது நீங்கள் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் வழிபாடு பண்ணுங்க மனதார. அதேபோல் நீங்கள் வியாழக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் நிறைந்த ஆண்டாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அடுத்தபடியாக கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் கோட்டையாளும் அப்படிம்பாங்க.
ஏன்னா ஆரம்பமே அவங்களுக்கு புதன் தசை, அறிவின் மூலமாகவே அவர்கள் ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அந்த வகையில் இந்த கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஷாலினி சிங்கப்பூர், த சண்முக சுந்தரம் குளித்தலை, பவானி காரைக்குடி, யுவன் சங்கர் சேத்துப்பட்டு அது சென்னை, ரஞ்சித் கண்ணன் மதுரை. இவங்க எல்லாருமே வந்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த கோட்டையாளக்கூடியவர்கள். டென்ஷனாக என்னை பார்த்து மறைக்கிறது தெரியுது, ஆனால் உண்மை அதுதான். கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு இருக்கும், இல்லைனாலும் வாங்கிடுவீங்க. அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கும்போது நீங்கள் என்ன வழிபாடு பண்ணணும்னா பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அற்புதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் அங்கே உட்காருங்க. பிரகாரத்தில் உட்காரக்கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டேன். ஒரு 5 நிமிஷம் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில், உங்களுக்கு எந்த சிவன் ஓகே இப்படி எப்படின்னு இல்லை, வழிபாடு செய்ய செய்ய இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக அமையும். ஆக ஓவராலாக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் சகல சம்பத்துக்களும் கண்டிப்பாக அமையும். இந்த 2025ஆம் ஆண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.